ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு weight loss powder, அதாவது weight loss kanji செய்கிறதுக்காக weight loss powder தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு டூ ஹார்ஸ் த்ரீ ஹார்ஸ் நல்லா ஊற வச்சிங்கனாலே போதுமானது தான். நான் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இதை நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துடும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டன் டவலோ அதர்வைஸ் நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பரோ ஏதாவது ஒன்று விரித்து வச்சு நம்ம அதில் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிடலாம். அடுத்தது நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து கொள்ளை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி அதுக்குள்ளே ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஊறின உடனே நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் வந்து உணர விடலாம். அதாவது தண்ணியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம கொலா புட்டுக்கெல்லாம் நம்ம அரிசி வந்து ஊற வச்சு காய வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து நைஸாக வந்து உங்களுக்கு பவுட்ரு வரும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அடுத்தது பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். கொள்ளு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா பொ பொரிஞ்சு சவுண்டு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொள்ளு வந்து நல்லா மணமாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரை பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா வாசனை வரும். சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வருது. உங்களுக்கு சாப்பிட்டாலே நல்லா வந்து உங்களுக்கு பொட்டுக்கடலை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு இரநூறு கிராம் பாசிப்பயிறு நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் இருக்குது அதில். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது ப்ரோட்டீன் கூடவே எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா நம்ம கொள்ளெல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்தும் போது இந்த பாசிப்பருப்பு உங்களுக்கு குளிர்ச்சி. கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னிங்கன்னா இதில் பத்து வரமிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இதை நல்லா இதோட சேர்த்தி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதோட சேர்த்தி நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆயிரும், நல்லா உங்களுக்கு சூடேறிடும். இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மங்கூழ் மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில், ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு மாதம் வரைக்குமே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இதை பவுட்ரு பண்ணிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சமாக ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுட்ரு பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம அரிசி நல்லா ஓரளவுக்கு தண்ணி வந்து இல்லாமல் காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கடாயில் சேர்த்தி இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒன்று ஒன்று ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ இதையும் இதோட சேர்த்தி கடைசியாக ஒரு டைம் சூடு பண்ணிக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ நான் இதெல்லாம் கலந்துட்டு இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி நான் உங்களுக்கு பவுட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது மார்னிங் அண்ட் ஈவினிங் நீங்கள் ரெண்டு நேரமும் கஞ்சி வச்சு குடிக்கலாம். மார்னிங் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதிலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து எல்லாமே ஃப்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நான் பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். இது தீர தீர நீங்களே வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்தி இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப ஃபைன் இல்லாமல் ரொம்பவுமே குருணை குருணை இல்லாமல் மிடில் வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப குண்டாக இருக்குது, ஏஜுக்கு வந்து வயசுக்கு மீறின உடம்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து கொடுக்கலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ என் குழந்தைக்கு பத்து வயசு தான் ஆகுது, ஆனால் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கான். அதாவது அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு என்ன தரணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை கஞ்சி வச்சு குடி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. சீக்கிரமாக, அதாவது கிராஜுவலாக அவங்க வந்து வெயிட் கொஞ்சம் ரெடியூஸ் ஆவாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறினோடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஒரு கண்டெய்னரில் இதை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த பவுடர் ரெடி ஆயிருச்சு. இது எப்படி வந்து நம்ம கஞ்சி காய் காய்ச்சறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வெயிட் லாஸ் பவுடரில் நான் ஒரு மூணு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிறேன், எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும்.
ரெண்டு பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மூணு டீஸ்பூன் போதும். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ முதல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். நான் இனி இது வந்து அடுப்பில் வைக்கலை. இப்போ சும்மா வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நம்ம போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கட் கட்டி வந்துடும். இப்போ கட்டி இல்லாமல் இதை நம்ம வந்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தான் ஆட் பண்ணுறேன் நான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். மூணு டீஸ்பூன் அப்படிங்கிறனால இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு நானூறு எம்எல் நான் தண்ணி விட்டேன். இப்போ உங்களுக்கு கஞ்சி வந்து நல்லா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிசி நல்லா வெந்திருக்கும். இது ஒரு இருபது நிமிஷம் நான் வந்து சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டே இருந்தேன். உங்களுக்கு சீக்கிரம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து நான் மோர் ஆட் பண்ணுறேன். சைடிஷ்ஷாக சின்ன வெங்காயம். அவ்வளோதான், சூப்பரான கருப்பு கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. இது பா குடிக்க பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆற விட்டு நீங்கள் குடிக்கலாம். இப்போ எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் மோரே ஆட் பண்ணல, இந்த கலரில் இருக்குது. மோர் ஆட் பண்ணால் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் இப்படியும் கூட நீங்கள் குடிக்கலாம். மோர் பிடிக்காதவங்க நீங்கள் இப்படியே கூட உப்பு மட்டும் சேர்த்தி சின்ன வெங்காயம் சேர்த்தி குடிக்கலாம். எனக்கு வந்து மோர் பிடிக்கும், அதனால் நான் வந்து மோர் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு நான் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சேன். எனக்கு அவருக்கு ரெண்டு பேர்த்துக்குமே நான் மோர் கலந்துக்கிட்டேன். தேவையான அளவு மோர் வந்து கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.